நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருடைய தலைவர் 173 டைரக்டர் மாறிட்டது எல்லாருக்கும் தெரியும்ல. இப்போ சுந்தர் சி சார் விலகுனதுக்கு ரீசன் என்னன்னா, அவர் சொன்ன ஹாரர் காமெடி கதை ரஜினிக்கு ஓகே ஆகலையா. இந்த கதையை 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம விஜய் சேதுபதியும் சந்தானமும் வேணான்னு சொல்லிட்டாங்களாம். அவங்க ரிஜெக்ட் பண்ண கதையத்தான் சுந்தர் சி சின்னதா மாத்தி ரஜினி சார் கிட்ட சொல்லிருக்காருன்னு செம்ம ஷாக்கிங் தகவல் வெளியாயிருக்குது. வேணான்னு சொன்ன கதையை எப்படிப்பா சூப்பர் ஸ்டார் கிட்ட சொல்றதுன்னு ரசிகர்கள் சும்மா விடல. ஆனா சுந்தர் சி ஃபேன்ஸ் சப்போர்ட் பண்றாங்க. மதகஜராஜா 12 வருஷம் கழிச்சு ஹிட் ஆச்சுல்ல, அதனால அவர் கதைக்கெல்லாம் காலாவதி டேட்டே கிடையாதுன்னு சொல்றாங்க. இப்போ தலைவர் 173க்கு நித்திலன் சுவாமிநாதன், ராம்குமார் பாலகிருஷ்ணன்னு நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்களாம். யாருக்கு வாய்ப்புன்னு தெரியல. ஆனா ஒன்னு கன்ஃபார்ம், ரஜினி சாருடைய பிறந்த நாளான டிசம்பர் 12ஆம் தேதி அன்னைக்கு தலைவர் 173 அப்டேட் கன்ஃபார்மா வரலான்னு ஃபேன்ஸ் செம்ம வெயிட்டிங். அன்னைக்கு தெரிஞ்சிடும்.